என்ன பண்ணுற?
அரிசி பருப்பு சாதம் செஞ்சுட்டு இருக்கேன்.
இது வந்து என்னென்ன போட்டிருக்க இதில்?
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உப்பு, அப்புறம் நம்ம வீட்டிலே சாம்பார் தூள், மஞ்சத்தூள் போட்டு அரிசியும் பருப்பு ஒரு அது என்ன ஒரு கிளாஸ் குட்டி கிளாஸில் அரிசி 2 கிளாஸ்,
ம் ம் 2 கிளாஸ் 2 கிளாஸ் அரிசி.
ஒரு கிளாஸ் பருப்பு.
இதான் அளவா?
ஆமாம். அப்புறம் 5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ ஓகே.
5 கிளாஸ் தண்ணி.
தண்ணி கொதிக்குதே.
அரிசி போட்டுடலாம்.
இன்டர்வியூ போனியா? என்னாச்சு வேலை? எல்லாத்துலேயும் செலக்ட் ஆகிட்டியா?
எல்லாத்துலேயும் செலக்ட் ஆயாச்சு.
ம்.
இன்னும் 2 நாள் கழிச்சு ரிசல்ட் வரும்.
ஓகே. என்ன ஆகும்?
என்ன ஆகும்? எல்லாம் நமக்கு பாசிட்டிவாக தான் வரும்.
பாசிட்டிவாக வருமா? சந்தோஷம்.
நமக்கு பாசிட்டிவாக வரும். நம்ம அந்த வேலைக்கு போகிறோமான்றதான் கேள்வி.
நீ என்ன எதிர்பார்க்குற?
நான் ஒன்றும் எதிர்பார்க்கல, சரியா?
ம் ம்.
உண்மையாக நேற்று ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிம்மா.
ஆமாம்
அன்னைக்குன்னு தானே நான் மற்ற டைம்லாம் கல்கி அழைச்சிட்டு போவேனா, எப்படியும் நானும் போனேன்.
ஆமாம்.
போய் இறங்குனேன்.
ம் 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 ம்
அவளும் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா. அது வந்து பெரிய ஏரியா போல், லைக் அண்ணா நகர் அந்த மாதிரி இருக்கிற ஏரியா போல்.
ம்
எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக அந்த இன்டர்வியூ நடக்கிற இடம்.
ம் ம்
அவளும் அங்கே நிற்கிறா, நானும் நிற்கிறேன். திருப்பி நீயும் தான் அதுக்கு தான் வந்திருக்கியா? நான் அவளை நான் கேட்க, நானும் ஆமான்றோம்.
ம்
ரெண்டு பேரும் அதான் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், யாருன்னே தெரியாது ரெண்டு பேருக்குள்ளே.
ம்
சரியா? அப்படியே விட்டுட்டு சரின்ட்டு இன்டர்வியூ எல்லாத்தையும் ஃபஸ்ட் ரவுண்ட் ஆனால் செலக்ட், தேர்டு எல்லா ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டோம்.
ம்
ஆகிட்டு அப்படியே ஃபஸ்ட் ஸ்டெப்லாம் வந்துக்கிட்டே இருக்கு பாரு.
ம் ம்
அப்புறம் நாங்கள் எல்லாம் பேச ஆரம்பித்தோம். உங்கள் ஃபேமிலி எப்படி, எங்கள் ஃபேமிலி அப்படிலாம் பற்றி பேசிட்டு லாஸ்ட்டாக என்ன சொன்னால், வாடி போனால் பஸ்ஸில் போகலாம், தனியாக போகிறேன், நீயும் தனியாக போகிறதுக்குலாம் உன்னை பார்த்தா தெரியுதுடி, நீ தனியாக போக மாட்டேன், நான் போவேன் தனியாக பஸ்ஸில், நான் அழைச்சிட்டு போகிறேன் வாடின்னு என்னை அழைச்சிட்டு போனான்.
ம் ம்
போனால் நல்லா நெருக்கம் அப்படியே பிடிச்சி நிரிச்சு நிரிச்சு இருந்தது பஸ்ஸு. கொஞ்ச நேரத்தில் எனக்கு அப்படி வேர்க்குது, முதுகெல்லாம் வேர்த்துருச்சு, கை கால்லாம் வேர்க்குது.
ம்
எனக்கு என்னமோ புதுசாக ஒரு உலகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் இறங்கிட்டாங்க. இறங்கிட்டதுக்கப்புறம் நான் உட்காந்துட்டேன். என்னது கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு விசிறி விடுறது தப்பு இல்லைன்னு வச்சுக்கோயேன்.
ம்
அவள் யாருன்னே தெரியாதுமா.
ம் ம்
அன்னைக்கு தான் நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிறோம். அவள் ஏய் உனக்கு இதெல்லாம் ஒத்துக்காது போலடி, உட்கார்றீ நீன்னு என்னை உட்கார வச்சு உட்காந்து விசிறி விட்டுட்டு இருக்கா.
ம் ம்.
ஏய் கொஞ்ச நேரம்டி போயிடலாண்டி, இந்த நமக்கு ஒரு 2-3 வருஷம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி உட்காந்து விசிறி விட்டுட்டு இருக்கா.
ஆமாம்.
அவை சரியாயிடும்டி கமலி, நம்ம போயிடலாம், நம்ம இங்கேயே வடபழனிலே இறங்கி நம்ம வேணா ஆட்டோ பிடிச்சி போயிடலாமா அப்படிங்கிறா. அப்புறம் நான் வந்து எனக்கு கோயம்பேடில் வந்து இறக்கி விட்டு நான் அதில் அங்கேருந்து ஓலா புக் பண்ணி வந்துட்டேன் கோயம்பேடுலேருந்து.
ஆ. ம்.
இப்போ நேற்று தான் ஃப்ரெண்ட் ஆனோம். இன்னும் இப்பயுமே எனக்கு வந்து அவ நேற்று நான் நடந்தது இல்லை அந்த விஷயம் தான் எனக்கு ஓடிட்டு இருக்கு.
ம்.
எப்படி ஒரு ஸ்ட்ரேஞ்சர், அது அவ யாருன்னே தெரியாது, அவளை மீட் பண்ணுறேன்.
ம்.
இத்தனைக்கும் அவங்க வீட்லேயும் ரெண்டு பொண்ணு தானா, அவங்க அக்கா இவ.
பரவாயில்லையே! எங்கே போனாலும் நமக்கு 2 பொண்ணு இருக்கிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க போல இருக்கு.
அதான் அதான் நிறைய பேர் இதாக, ஐ மீன் அவள் எல்லாருக்கிட்டையும் நான் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டேன்னு சொல்கிறா அவளும்.
என்ன? ஆமா. ம்.
நானும் சொன்னேன் இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் நான் யாருக்கிட்டையும் மிங்கிள் ஆக மாட்டேன்டின்றேன்.
ம்.
எனக்கும் டி இந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்.
ரெண்டு பேரும் கடைசியில் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு நான் யோசிக்கிறேன், இவ்வளோ நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கும் இந்த மாதிரி நல்லா பார்த்துருக்காங்க, எனக்கு செஞ்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் விட யாரோ ஒருத்தி ஏன் நமக்கு இப்படி செய்யணுன்றதை இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன். பார்த்துக்கிட்ட விதம் வந்து இப்போ நான்
இல்லம்மா, அது யாரோ ஒருத்தி நீ ஏன் நினைக்கிற? அந்த இடத்துல நான் உங்கள்ட்ட அடிக்கடி சொல்வேன்ல, ஒரு இடத்துலுக்கு வந்து நீங்க இப்போ ஒரு ஒரு பயம் உங்களுக்குள்ள வருதுன்னா, கடவுள் வந்து அந்த இடத்துல ஒரு ஒருத்தர கொண்டு வந்து அமுச்சு விட்டுருவாரு. அந்த பயத்த போக்குறதுக்கு.
அதான்
நான் அதுதான் யோசிப்பேன். அது வந்து என் மனசுக்குள்ள ஓடுற ஒரு விஷயம். ஒரு இடத்துல, ஓ! இது எப்படி நடக்கும்? இது எப்படி சொல்ல வரேன்னா, ஓ! இந்த இப்போ நான் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்னா, நீ வந்து இன்னும் குழந்தையாவே இருக்க. அப்போ ஐயோ! இந்த பிள்ளை இன்னும் குழந்தையாவே இருக்கே, எப்படி போயிட்டு வரும்னு நான் காலையில நினச்சேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்தினாரா? அதுதான் கடவுள். எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது. கடவுள் வந்து எந்த விஷயத்துலையுமே நமக்கு நல்லதே நடக்கும் பாரு அப்படின்னு.
இதோ மூடிக்கிட்டா.
அது மூடு மூடு மூடு, எப்போ தான் மூடுறது? மூடு. நான் நிற்கிறேன்ல பக்கத்தில், மூடு. ம். எனக்கு நடந்த ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்
நான் ஆனந்த மாமா காது குத்துக்கு போயிருந்தோம்ல, அப்போ வந்து அப்பாவும் நானும் அதாவது ட்ரெயினை விட்டுட்டோம்.
ம் ம்
8 மணிக்கு அங்கேருந்து எங்களுக்கு இது திருச்சியிலேருந்து 8 மணிக்கே 8:30க்கே ட்ரெயின்.
ம்
அந்த ட்ரெயினுக்கு வந்து நாங்கள் 7 மணிக்கெலாம் வந்து அரியலூரில் ட்ரெயின் ஏறி திருச்சிக்கு போயிட்டு திருச்சியிலேருந்து சென்னைக்கு வரணும்.
ம்
நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த ட்ரெயினை விட்டுட்டோம்.
ம்
விட்டுட்டு அடுத்த ட்ரெயினில் தான் ஏறினோம்.
ம்
ஏறும்போது எனக்கு தான் கொஞ்சம் அப்புறம் நீ உட்காந்துக்கோ, ஒரு இடத்துல உட்காந்துக்கோன்னாரு.
ம்
நான் போய் அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்பா பக்கத்தில் நின்றுட்டேன். அப்போ வந்து அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை, குட்டி குழந்தை, ஒரு பெண் குழந்தை வந்து அது என்னையே பார்த்து சிரிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கிட்ட நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன்னா, அவங்க அம்மா வந்து என்னை உடனே அந்த குழந்தைய என் கையில் கொடுத்து, நீங்கள் உட்காருங்கக்கா அந்த சீட்லன்னு எனக்கு சொன்னாங்க.
ம் ம் ம்.
அப்போ இவங்க அந்த இடத்துல அவங்க யார்?
ஸ்ட்ரேஞ்சர்.
அதனால் எதுவுமே நமக்கு வந்து இதுதான் அதுதான் இல்லை. கடவுள் வந்து அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையில், சிவகார்த்திகேயன் சொல்லுவார்ல, அடுத்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறது நிறைய விஷயங்களை
நிறைய அதிசயங்கள் ஒளிச்சு வச்சிருக்கு.
அதிசயங்கள் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம் வாழ்க்கை, அதனால அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி எனக்கெல்லாம் நிறைய விஷயம் நடக்கும். நான் நிறைய விஷயம் அதெல்லாம் இது பண்ணியிருக்கேன். அதனால நம்ம கடவுள் நல்லது தான் நடக்கும். அதாவது நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும்பாங்கள்ல, அது நான் உணர்வேன் அடிக்கடி. அந்த மாதிரி தான் வாழ்க்கை.
அப்புறம் என்னை யாராவது பார்த்தா ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு கேட்பாங்கல்ல. நீயே கேட்பல, எப்போ பார்த்தாலும் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு கேட்பல. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, நமக்கு இப்போ எனக்குள்ள எனக்கு சோகம்லாம் இல்லாமல் இருக்காது. ஆனால் நான் ஏன் சிரிக்கிறேன்னா, ஆப்போசிட்டில் வரவங்க எந்த சோகத்தோடு வராங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ அப்படி வரும்போது ஏன் சிரித்த முகத்தை பார்த்தா அவங்க சிரிக்கலாம்ல. ஓ, நம்மளை வந்து சிரிப்பாக பார்க்குறாங்க. அதுக்காக நான் யாருன்னே தெரியாதவங்ககிட்டலாம் சிரிக்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட நான் சிரித்தேன்னு வச்சுக்கேன், அவங்க ஏதோ சோகத்தோடு இருந்தால் கூட ஏன் சிரித்த முகத்தை பார்த்தா அவங்க சிரிப்பாங்கள்ல, அதுக்காக சிரிப்பேன் நான். என் பொண்ணுங்க என்னை திட்டும், ஏன் எல்லாரையும் பார்த்து ஈன்னு பல்ல இளிக்கிறாங்க. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்க?
இது எப்பயும் தாளிக்கிறது தான். கடலப்பருப்பு, அப்புறம் என்ன
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பச்சை மிளகாய், அவ்வளோதான்.
கடலப்பருப்பு, பச்சை மிளகா போட்டு வதக்கியாச்சு.
பீட்ரூட்டை ஓகே. காலேஜ்லேருந்து சின்ன மேடம் வந்துட்டாங்க.
ஆமாம் வந்தாச்சு.
ஓகே. அப்பா இருந்தால் நேரம் சாப்பாடு ரெடியாக இருந்திருக்கும்.
ஆமாம் ரெடி இருக்கோம். என்னையும் அழைச்சிட்டு வந்திருப்பாரு.
ஆமாம், போய் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அப்பா வந்து எங்கள் வெளியில் போயிருக்காங்க இன்றைக்கி.
ஆமாம்,
அதனால தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு லேட். எத்தனை மணிக்கு ஆகுதும்மா? 3:30, 2 மணிக்கா 3 மணி ஆகுது?
2:30.
2:30 மணிக்கு தான் இன்றைக்கி சமையலே ஆரம்பிச்சிருக்கோம். அப்பா இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எப்போ சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு கேரக்டர் அவர். இருந்தாலும் அவர் இருந்தால் நாங்கள் சீக்கிரம் சமைச்சு சமையல்லாம் ரெடி ஆகிடும். இப்போ அவர் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்கேன்னு லேட் ஆகுது. சண்டை ஆரம்பிச்சாச்சா? இல்லை சண்டை ஆரம்பிச்சாச்சாங்கிறேன். எங்கள் வீட்டில் தான் இப்படி நடக்குதா, உங்கள் வீட்லேயும் இப்படி நடக்குதான்னு சொல்லுங்கள் மக்களே. டெய்லி சண்டை தான் இந்த வீட்டில்.
மக்களை இப்போ தான் நான் நடந்து 3 பஸ் ஏறி 3 பஸ் இறங்கி வந்திருக்கேன். வந்தோடனே 2 வேலை வாங்குறாங்க.
வேலை வாங்கினா அப்புறம் வேலைன்னா வீட்டில் எல்லோரும் வேலை செஞ்சு தான் ஆகணும்.
கொஞ்சம் டைம் விட்டு வேலை வாங்கணும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
எவ்வளோ கால் வலிக்குதுன்னு தெரியுமா எனக்கு?
அதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு நாள் தானே. அப்பா இருந்தால் அப்பா அழைச்சிட்டு வந்துடுவாங்க.
முடி வளர்ந்துருக்கா?
நிறையா வளர்ந்துருக்கு.
உண்மையை சொல்லு.
நிறையா வளர்ந்துருக்குமா. எண்ணெயே ஊற்ற மாட்டாங்க மேடம். காயெல்லாம் வந்து காயில் இருக்க தண்ணியிலே வேகணுமா, எண்ணெயே ஊற்றாம.
ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
என்ன மிளகா போட்டிருக்க?
அப்படிதான் போடணும். வர மிளகா போட்டு
அரிசி பருப்பு சாதம்டி அப்படி தாண்டி இருக்கும்.
பருப்பு பவுடர்.
மிளகுத்தூள்,
கருப்பு போடுறோம்.
மிளகுத்தூள், சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய்,
போதும்.
அது கொஞ்சம் அதுக்கு போடணும். அப்புறம் லைட்டாக தட்டி வச்ச பூண்டு
போட்டு
நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
பூண்டு வேகணும்.
இல்லை
அது இப்போ இந்த சாப்பாட்லேயே வந்து சூப்லேயே
தேங்காய் போட்டு விட்டுரு.
தேங்காய் எண்ணெய் தேங்காயில் இருக்கு.
செருப்பு பிஞ்சுக்காங்க.
ஐயோ சாமி, அந்த இவனுவ தான் ரெண்டு பேரும் வாங்கிட்டு கிடந்தானோ செருப்பு பிஞ்சுக்கு பிஞ்சுக்குன்னு. இப்போ நீ வீட்டில் அவளை திட்டுற திட்டு கொஞ்சம் நெஞ்ச திட்டு இல்லை.
சொல்லு, எங்க அந்த பாட்டில தேங்காய் இருந்தது, எங்க அது?
நீ தான் பாட்டிலில் தேங்காய் இருந்தாதான் தெரியாது.
சீ, தேங்காய் எண்ணெய்.
பாட்டிலில் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தான் தெரியும்.
அதுல போடணுமா 2 ஸ்பூனு?
எதுலையா தேங்காய் நான் அங்கே வச்சிருக்கேன் பாரு நான்.
ஆ, எங்க?
அதை சொன்னால் தானே தெரியும். தேங்காய் எண்ணெய் நீ தலைக்கு தடவைன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
அதான் நானும் அதான் நினச்சிட்டு இருக்கேன். ஏ அந்த காலில் இருக்குன்னா எங்கே போய் தேடுறாடி?
படிப்பறிவு இல்லாதவர்.
ஏன்டி அவளை அப்படி சொல்கிற?